சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினான்கு புதன்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை மாலை ஆறரை மணி வரை, தேவதை ரேவதி விண்மீன் மாலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது திருக்குறள். என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி மயவாவினை. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. எந்த இவனின்றிரவி முதலாவிரஞ்சுவார் சிந்தையுள்ளே கோயிலாகத் திகழ்வானே மந்தி ஏறியின மாமலர்கள் பல கொண்டு முந்தி தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கொல்லி வெந்தழல் வீசி நின்றாடுவார் ஒல்லிய கணம் சூழுமை வங்கனார் வெள்ளியன் கரியன் பசுவேரிய தெல்லியன் திருவெண்காடடை நெஞ்சே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், வாயிலார் நாயனார், சிரவை கந்தசுவாமி அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் உமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. வேதவித்தாய் வெள்ளை நிருபூசி வினையாயின கோதுவித்தாய் நீரழ கொடி மாமதிலாயின ஏதவித்தாயின தீர்க்குமிடம் இரும்பை தன்னுள் மாதவத்தோர் மறையோர் தொழ நின்ற மாகாளமே.
சிவஞான போதம். செம்மலர் நோன்றாள் சேரலொட்டா அம்மலங்கழி அன்பரொடு மறி மாலரநேயமும் அளந்தவர் வேடமும் ஆலயமுதானும் அரணெனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் தொன்னூற்றி ரெண்டு. சிறந்த கற்புடைய மாதரும் பரத்தையரும் மலாதெரிபெயர் புவிமேல் பிறந்த நாள் பிறந்தான் போலு நெஞ்சகத்தை பிரிநடையுரியவனாமொருவன் இறந்ததன் நிச்சை எவ்வண்ணம் அவ்வண்ணம் இகத்திலும் செய்யப்படாதுடலை துறந்த காலையிலும் நரகில் வீழ்த்தியது யம தூதுவர் வருத்தலினன்றே. அந்தாதி. வாழ்வருளும் சாந்தலிங்கர் மலரடியைப் போற்றி இந்த மண்ணில் தீமை ஆழ்ந்திடவும் கரைகண்டன் அடியினையைத் தொழுது அன்பால் அடியார் கூட்டம் சூழ்ந்திடவும் திருத்தொண்டால் சிவநெறியில் அயல் வழக்கு தொடரா வண்ணம் ஏழிசை சேர் தமிழ் வழிபாடெங்கும் வளர்ந்திட நாளும் ஏத்துவோமே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.